சந்தோஷமா ரிட்டையர் ஆகணுமா? மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல Invest பண்ண கால் லாபம் nine six double zero two nine six double zero one.
தொண்ணூத்தஞ்சு சதவீதமான பேர் வந்து எமர்ஜென்சி ஃபண்டுங்கிற ஒரு கான்செப்ட் தேவை, அதுக்கு நம்ம ஒரு பணத்தை ஒதுக்கீடு பண்ணி வைக்கணுங்கிற ஒரு இதுவே வரல. ஏன்னா எமர்ஜென்சி ஃபண்டும் இல்லாம போகும் பட்சத்துல முதலீடு தான் நீங்க வந்து கை வைக்க வேண்டியிருக்கும். நம்ம கரெக்டாக தான் செலவு பண்றோமா, இந்த எமர்ஜென்சி ஃபண்டுக்கான காசை எப்படி உருவாக்குறதுன்னு பார்த்தா சம்பளத்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அது
ஆ.
நான் எமர்ஜென்சி ஃபண்டை கிரியேட் பண்ணணும், அதுக்கு என்னுடைய சம்பளத்துல இருந்து நான் எவ்வளவு ஒதுக்கணும் அப்படிங்கிற கணக்கை நீங்க வீட்டுல போட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே இஎம்ஐல வாங்க முடியும் அப்படின்னா எல்லாமே இஎம்ஐல வாங்க முடியும் தான். ஆனா அதுக்கான வட்டிங்கிறத எவ்வளவு நீங்க கட்டுறீங்கிறத நீங்க கணக்கு போடுறதே வந்து கிடையாது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், போன எபிசோட்ல பாத்தீங்கன்னா சிறப்பான நிறைய தகவல்களை நீங்க எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க சார் நம்ம நேயர்களுக்காக. ஸோ அதுல இருந்து சில சில கேள்விகள் இன்னும் சந்தேகங்கள் எனக்கு இருக்கிறத நம்ம நேயர்கள் சார்பாக உங்ககிட்ட கேட்கலாம்னு நினைக்கிறேன் சார். ஃபர்ஸ்ட் வந்து மியூச்சுவல் ஃபண்டை பத்தி போன தடவை பேசுனீங்க. கண்டிப்பா Invest பண்ணுங்க, குறைந்தபட்சம் இருபது சதவீதமாவது பண்ணுங்க அப்படின்லாம் சொன்னீங்க.
Correct
ஆஹ் முதலீட்டாளர்கள் பண்ணக்கூடிய தவறுகள் பத்தி பேசுனீங்க. ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு ரெண்டு விஷயத்த மக்கள் பண்ணியே ஆகணும்னு சொல்லி நிதி ஆலோசகர்கள்லாம் சொல்றது ஆஹ் எனக்கு மிக முக்கியமா அது தெரியும் சார். அது என்ன விஷயம் அப்படின்னா இன்சூரன்ஸ், இன்னொன்னு எமர்ஜென்சி ஃபண்ட்.
correct correct correct.
இன்சூரன்ஸுக்கு முன்னாடி எமர்ஜென்சி ஃபண்டுன்றாங்க. So அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? அதுக்கு எப்படி அவங்க தயாராகணும்?
ரொம்ப அருமையான ஒரு விஷயம் கார்த்திக். அதாவது ஒரு முதலீடு பண்றதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு விஷயத்துக்கும் நம்ம கட்டாயமா இது பண்றோம்.
ம்.
இன்னைக்கு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு சாதாரண மனிதர் வந்து முதலீடு பண்ண வர்றாரு. ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் வீதமா வந்து ஒரு மூணு வருஷம் பண்ணிட்டார். ரொம்ப போனா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் பண்ணியிருப்பார். திடீர்னு அவர் வந்து இறக்குற ஒரு சூழ்நிலை வந்து வருதுன்னு வச்சுங்க, இந்த முதலீட்டுல இருக்கிற பணத்தை எடுத்துட்டு அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம். ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஸோ அப்ப அவர் வந்து ஒரு காப்பீட்டு திட்டம், ஒரு இன்சூரன்ஸை கட்டாயமா வந்து எடுத்திருக்கணும்.
ம்.
அதே மாதிரி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியும் எடுத்திருக்கணும் இல்லையா? கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சேர்த்திருக்காரு. அவருக்கு திடீர்னு ஏதோ ஒரு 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 பைபாஸ் சர்ஜரி அல்லது ஏதோ ஒரு பெரிய செலவு வருதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த மூணு லட்சத்தி அறுபதாயிரம் எடுத்து அதுக்கு இது பண்ணோம்னா அந்த முதலீடு இல்லாம போயிடும். அப்போ வேற வழி இல்லை, இந்த பணத்தை எடுத்து தான் வந்து பண்ண வேண்டியிருக்கும். ஆனா முதலீடுங்கிறது இல்லாம போயிடும். ஆனா முதலீடுங்கிறது நம்ம நீண்ட காலத்துக்கு தொடர்ந்து பண்ண வேண்டிய விஷயம். அதை சரியா நீங்க பண்ணணும்னா ஒவ்வொருத்தரும் கட்டாயமா டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்தாகணும், கட்டாயமா ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்தாகணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் பத்தி இன்னொரு முறை நான் உங்களுக்கு வந்து விளக்கமா நான் எடுத்து சொல்றேன். ஏன்னா இதுல சில சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, மக்கள் கேட்கறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. மூணாவது விஷயம், நீங்க இந்த எமர்ஜென்சி ஃபண்டுன்னு வந்து சொன்னீங்க.
அதுவும் இந்த காப்பீடு மாதிரியே ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ஃபண்டு அப்படிங்கிறது சே நம்ம நம்ம இதுல பல பேர் தொண்ணூத்தஞ்சு சதவீதமான பேர் வந்து எமர்ஜென்சி ஃபண்டுங்கிற ஒரு கான்செப்ட் தேவை, அதுக்கு நம்ம ஒரு பணத்தை ஒதுக்கீடு பண்ணி வைக்கணுங்கிற ஒரு இதுவே வரல.
ம்.
எல்லாமே வருது, வர்ற பணத்தை வந்து செலவழிக்கிறாங்க, அப்படிதான் வந்து இருக்கே ஒழிய, நம்ம ஒரு ஒரு லட்சம் ரூபா நமக்கு சம்பளம் வருதா, குறைஞ்சபட்சம் அதுல இருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் எமர்ஜென்சி ஃபண்டுக்குன்னு வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒதுக்கி ஒரு வருஷத்துல அறுபதாயிரம் ரூபாய் அல்லது ஒரு வருஷத்துல ஒரு லட்சம் ரூபாயாவது இப்படி ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தனியா ஒதுக்கி அதை வந்து ஒரு லிக்விட் ஃபண்டுல வச்சிடணும்.
இப்ப நம்ம ஆட்கள் தான் சார் எமர்ஜென்சி ஃபண்டா நண்பர்களையும் சொந்தக்காரர்களையும் வச்சிருக்கோமே சார்.
கரெக்ட் கரெக்ட்
கைமாத்தா வாங்கி அந்த நேரத்துல கஷ்டப்பட்டு
பண்ணலாம் பண்ணலாம். இப்ப உங்க நண்பர் வந்து உங்ககிட்ட வந்து கேட்டா நீங்க கொடுக்கறதுக்கு தாராளமா இது பண்ணுவீங்களா? பண்ணுவீங்க, பண்ண மாட்டீங்கன்னு கிடையாது, பண்ணுவீங்க.
ஆ.
அதுக்கு முதல்ல உங்ககிட்ட பணம் இருக்கணும்.
ஆமா.
ரெண்டாவது நீங்க அந்த நண்பருக்கும் உங்களுக்குமான உறவுங்கிறது வந்து முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா.
ஓகே, ஸோ நம்மளே வந்து அவர் வந்து யார் வேணாலும் அல்லது நம்மளுடைய நண்பர்கள் கேட்டா உடனே கொடுக்கக்கூடிய நிலைமையில நம்ம இல்லைங்கிறப்ப நம்ம நண்பர்களும் அந்த மாதிரி தானே இருப்பாங்க. so தனிப்பட்ட முறையில யாரையும் நம்ம வந்து ஆஹ் இது பண்ண தேவையில்லை.
Yes, yes, yes.
பர்சனல் லோன் வாங்கி சமாளிக்க தேவையில்லை. ஏன்னா பர்சனல் லோன் சும்மா கிடைக்கிறது கிடையாது, வட்டி நீங்க கட்டணும்.
ம்.
ஸோ அப்படி கட்டுறப்ப இப்படியெல்லாம் போறதை விட நீங்க ஏன் வந்து ஒரு மாசத்துக்கு இவ்வளவு தொகையை என்னால வந்து சேர்க்க முடியும் அல்லது சேர்க்கறதுக்கு ஒதுக்க முடியும், எல்லாமே நம்ம நினைக்கிற விஷயம்தான், நம்மளுடைய மனோபாவம் தான்.
ஆ. ம்.
நான் கடன் வாங்க மாட்டேன், நான் யாருக்கும் அவசரத்துக்கு கேட்க மாட்டேன், என் பணத்தை நானே வந்து இது பண்ணிக்குவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுன்னா உங்களால கட்டாயமா எமர்ஜென்சி பணத்தை கட்டாயமா இருக்கணும்.
அப்படி ஒரு வைராக்கியமா இருக்கணும்ன்றீங்க.
அந்த ஒரு மூணு லட்சம் ரூபாய நீங்க சிறுக சிறுக சேர்த்து ஒரு லிக்விட் ஃபண்ட்ல வச்சுக்கலாம். லிக்விட் ஃபண்ட்ல நீங்க பணம் இன்னைக்கு வந்து வேணும், நம்ம வீட்டுல அண்ணனை போய் ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்த்துட்டோம், பணம் வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் வேணும், ஆனா லிக்விட் ஃபண்ட்ல வச்சிருக்கோம் சொல்லிட்டோம்னா போதும், அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல வந்து பணம் வந்துடும். நம்ம ஹாஸ்பிட்டல்ல சொல்லிடலாம்.
ம்.
அல்லது வந்து நம்ம இன்சூரன்ஸ், நம்ம ஏற்கனவே அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியில வந்து கேஷ்லெஸ் இதுல போறப்போ வந்து நமக்கு அந்த ஒரு இதுவும் தேவை இருக்காது.
ம்.
ஓகே, ஸோ அந்த பணம் எடுக்கக்கூடிய அளவுல இருக்கலாம். உங்களால ரொம்ப லிக்விட் ஃபண்ட்ல போட முடியலையா, மேபி நீங்க ரொம்ப உங்களுக்கு நீங்க வங்கிகளை தான் நம்புறீங்கன்னா வங்கிகள்ல கூட வந்து வச்சிருங்க.
எஃப்டி.
சேஃப்டி சைடு வந்து இது இல்லை. வங்கிகள்ல நீங்க எந்த வச்சிருக்கிறப்போ என்ன உங்களுக்கு நன்மை கிடைக்குதோ அதே விஷயம் லிக்விட் ஃபண்ட்லையும் கிடைக்கும். அதனால நீங்க லிக்விட் ஃபண்ட்ல தாராளமா நீங்க வந்து எமர்ஜென்சி ஃபண்டு பண்ணலாம். ஏன்னா எமர்ஜென்சி ஃபண்டும் இல்லாம போகும் பட்சத்துல முதலீடு தான் நீங்க வந்து கை வைக்க வேண்டியிருக்கும். நீங்க எமர்ஜென்சி ஃபண்டை யூஸ் பண்றப்ப என்ன ஆகுதுன்னா, மூணு லட்சம் ரூபா நீங்க சேர்த்திருக்கீங்க, அதுல ரெண்டு லட்சம் ரூபாய் இது பண்ணிட்டீங்க அப்படிங்கிறப்ப ஒரு லட்சம் தான் இருக்கும்.
ம்.
இப்ப திரும்பவும் இந்த ஒரு லட்சத்தை மூணு லட்சம் நீங்க ஆக்கணும்.
Okay, okay.
அப்படி வந்து எமர்ஜென்சி ஃபண்டு அந்த ஒரு குடம் நிறைய தண்ணி இருக்கு, தண்ணி நல்லா திரும்ப நம்ம எப்படி நிரப்பிடுறோம், அத மாதிரி வந்து அந்த ஒரு இது இருக்கணும்.
ஃபில் பண்றோமோ?
அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க எதுக்குமே பயப்பட வேண்டியிருக்காது.
கண்டிப்பா சார்.
வேலை போகுமா பரவாயில்ல, மூணு லட்சம் ரூபா வந்துட்டு இருக்கு, இந்த மூணு லட்சம் ரூபா வச்சு அடுத்த ஆறு மாசத்துக்கு நான் வந்து குடும்பத்தை கஷ்டப்படுத்தாம ஓட்ட முடியும். அதுக்குள்ளேயும் நல்ல வேலையை நான் தேடிக்க முடியும்.
சூ ப்ரெஷர் இருக்காது சார்.
அப்ப ப்ரெஷர் இருக்கவே இருக்காது. திடீர்னு ஏதோ ஒரு செலவு வந்துருமோ, திடீர்னு ஏதாவது அந்த எந்த வகையில நீங்க பயப்பட வேண்டிய எதுவே இருக்காது. கடன் வாங்க வேண்டிய கட்டாயமும் இருக்காது. அதனால கட்டாயமா எல்லாரும் எமர்ஜென்சி ஃபண்டை வந்து இது பண்ணிக்கோங்க. அது ரொம்ப வாழ்க்கையில மஸ்ட்டுங்கிறத நான் சொல்லுவேன்.
Super sir. அந்த எமர்ஜென்சி கார்பஸ நீங்க எப்படி ரெடி பண்றது சார்? இப்போ மாசம் மாசம் ஒரு தொகை எடுத்து ஒரு எஃப்டிலயோ இல்ல சேவிங் பேங்க் அக்கவுண்ட்லயோ இல்ல நீங்க லிக்விட் ஃபண்ட்லயோ போட்டுட்டு வர சொல்றீங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வகையான தேவைகள் இருக்கும்ல சார். அது எப்படி வந்து அந்த எமர்ஜென்சி கார்பஸ ஃபிக்ஸ் பண்றது?
இது வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம். உங்களுடைய ஃபேமிலி budget இதுக்கு நீங்க கட்டாயமா போட்டாகணும்.
ம்.
எமர்ஜென்சிக்கான ஃபண்டை வந்துட்டு எங்கேயோ இருந்து வந்துடாது, அல்லது நம்மளே அதை தயார் பண்ணிடவும் முடியாது.
ஆ. கரெக்ட். அச்சடிக்க முடியாது.
ஆமா, நமக்கு சம்பளமாக வரும் தொகையில ஒரு குறிப்பிட்ட தொகையை தான் நம்ம வந்து அதை சேர்த்தாகணும்.
<laughs>
இந்த தொகையை வந்து இதை எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, நம்முடைய செலவுகள் என்ன, நம்ம கரெக்டாக தான் செலவு பண்றோமா, இந்த எமர்ஜென்சி ஃபண்டுக்கான காசை எப்படி உருவாக்குறதுன்னு பார்த்தா சம்பளத்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கும்.
ம்.
அது எப்பவுமே நம்ம வந்து சார் சம்பளம் வாங்குற சம்பளமே பத்தலை, வாங்கல சம்பளமே பத்தலை அப்படிங்கிறது எல்லா காலத்துலயும் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு குறை தான்.
ஆ, ஆ. பத்தல.
ஆனா அந்த வாங்குற சம்பளத்துல நம்ம எப்படி இந்த மாதிரியான ஒரு ப்ரொவிஷன் பண்ண முடியும்?
ம்.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற ஒருத்தர் கூட மனசு வச்சாருன்னா அவரால் ரெண்டாயிரம் ரூபாய் வந்து எடுத்து இது பண்ண முடியும்.
Correct, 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 correct.
அதனால வந்து நீங்க வந்து அது அந்த உங்ககிட்ட தான் அந்த இது இருக்கு. யாரும் அதுக்காக வழிகாட்டணும்னு கிடையாது. உங்களுக்கு நான் எமர்ஜென்சி ஃபண்டா கிரியேட் பண்ணணும், அதுக்கு என்னுடைய சம்பளத்துல இருந்து நான் எவ்வளவு ஒதுக்கணும் அப்படிங்கிற கணக்கை நீங்க வீட்டுல போட்டு பார்த்தீங்கன்னா கட்டாயமா ஒரு வாரத்துக்கு பத்து தடவை பிரியாணி சாப்பிட்றத ஒரு ரெண்டு தடவை குறைச்சாலே அதுல கொஞ்சம் காசு குறையும். மாசத்துக்கு ரெண்டு படம் போறத ஒரு படத்துக்கு குறைச்சாலே வந்து காசு குறையும். ச இப்படிலாம் சொன்னா கோபப்படத்தான் செய்வாங்க.
சார் இப்படி எல்லாம் சொன்னா கோவப்பட மாட்டாங்களா சார்? ஆ.
என்னுடைய சௌகரியத்தை என்னுடைய சந்தோஷத்தை நீ ஏன் கெடுக்கிற அப்படின்னு இது பண்ணுவாங்க.
கேளு.
அப்படின்னா நீங்க கஷ்டப்பட்டு வட்டி கட்டுறீங்களா, தயாரா இருக்கீங்களா?
ஆ.
சோ வட்டி நீங்க கடன் வாங்குறது உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கீழே போயிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
Correct, correct, correct.
நீங்க வாழ்க்கையில மேல வரணும்னு நினைச்சீங்கன்னா சில சந்தோஷங்களை சில காலத்துக்கு, நான் எப்பவும் நீ பிரியாணியை வந்து அறுபது வயசு வரைக்கும் சாப்பிட வேணாம்னு சொல்ல, இந்த எமர்ஜென்சி ஃபண்டு கிரியேட் ஆகுற வரைக்கும் நீங்க வந்து கொஞ்சம் வந்து இது பண்ணுங்க.
ம். Super sir.
அதற்கு பிறகு நீங்க வந்து சந்தோஷமா இருங்க. ஸோ அது உங்க கையில தான் இருக்கு. budget போடுங்க, பணம் கொஞ்சம் கட்டாயமான வந்து மிச்சமாகும். இந்த பணத்தை தனியா ஒரு லிக்விட் ஃபண்டில் வந்து போட்டு வைங்க, அல்லது ஒரு ஆர்டியோ எஃப்டிலேயோ போட்டு வைங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அந்த பணம் சேர்ந்த பிறகு அதை தனியா வச்சிருங்க. அதை நீங்க எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதாவது நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, ஒரு ஆறு மாதத்துக்கான அல்லது ஒரு வருடத்துக்கான குடும்ப தேவைகளுக்கு எவ்வளவு இருபதாயிரம் ரூபாய் மாசம் உனக்கு தேவைப்படுதுப்பா அப்படின்னா, அந்த ஒரு வருடத்துக்கான செலவு தொகையை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஆறு மாதம்னா அதை எடுத்து தனியா லிக்விட் ஃபண்ட்ல வைப்பா அப்படின்றீங்க.
கரெக்ட் கரெக்ட் Correct. Ah correct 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 correct.
Super sir, super sir. Sir, போன எபிசோட்ல பேசும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிச்சேன் சார். நீங்க budget போடுறதே இல்ல, budget தெரியறது இல்ல, நான் தான் வந்து சில பேருக்கு போட்டு கொடுக்குறேன், look and கார்னரை கவனிச்சு காசு இவ்வளவு மிச்சமாகுதேன்னு சொல்றேன்லாம் நீங்க சொன்னீங்க இல்லையா?
Yes yes correct correct
ஏன் அந்த budget போடுறது நம்ம காலாகாலமா நம்ம பாட்டன் முப்பாட்டன்ல இருந்து கணக்கு வழக்கு எழுதி வைக்கிற பழக்கம் இருந்தது, எப்படி அது திடீர்னு காணாம போச்சு?
correct.
ஏன் இப்ப மக்கள் பண்றது இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நம்முடைய அம்மா அப்பாக்கள் வந்து budget போட்டாங்க, சிக்கனமா அவங்க வந்து செலவு பண்ணாங்க. அவங்க காலத்துல நிறைய இந்த மாதிரியான தேவைகள்ங்கிறது இல்லாம இருந்தது.
ஆ.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சினிமா தியேட்டருக்கு படத்துக்கு போனா தியேட்டருக்கான டிக்கெட் விலை நூறு ரூபா தான். ஆனா பாப்கார்ன் விலை வந்து இரநூறுவா இருக்கு.
ஆ.
ஸோ இது மாதிரி முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேட்டி எங்க நம்மளுடைய அப்பாவோ தாத்தாவோ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அதிகபட்சம் மூணு வேட்டி நாலு வேட்டி வச்சிருப்பாங்க, ஒரு வெள்ளை சட்டை வந்து வச்சிருப்பாங்க.
ஆ.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பீரோ வந்து பூட்ட முடியாத அளவுக்கு எல்லார் வீட்லேயும் துணிமணிகள் இருக்கு. ஓகேயா? ஸோ அப்ப நம்மளுடைய தேவை வந்து நிறையவே வ வளர்ந்துருச்சு.
ம்.
எல்லாருக்குமே வந்து இது நமக்கு தேவையா அப்படிங்கிற எண்ணம் யாருக்குமே வந்து இல்லை. எல்லாருக்குமே வந்து இதை வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்க, ஃப்ரிட்ஜ் வாங்கணும், ஏசி வாங்கணும், வாஷிங் மிஷின் வாங்கணும்னு எல்லாமே வந்து ஒரு தேவையா இருக்கிறதுனால பேராசைன்னு கிடையாது.
மக்கள் பேராசைப்படுறாங்கன்னு சொல்றீங்களா?
நம்ம கா இந்த காலகட்டத்துடைய இது வந்துட்டு அப்படி இருக்கு. அதுக்காக ஏன்னா நீங்க ஒரு ஃப்ரிட்ஜோ வாஷிங் மிஷினோ இல்லாம இந்த காலத்துல இருக்க முடியாது.
Correct, correct.
கட்டாயமா நம்ம வந்து வாங்கி தான் ஆகணும். ஆனா அதை நம்ம எப்படி வாங்குறோம், நம்முடைய ப வருமானத்துல இருந்து எப்படி பணத்தை ப்ரொவிஷன் பண்ணி நம்ம வாங்குறோம், அதெல்லாம் தான் வந்து விஷயம். எல்லாமே இஎம்ஐல வாங்க முடியும் அப்படின்னா எல்லாமே இஎம்ஐல வாங்க முடியும் தான். ஆனா அதுக்கான வட்டிங்கிறத எவ்வளவு நீங்க கட்டுறீங்கிறத நீங்க கணக்கு போடுறதே வந்து கிடையாது. இமிடியேட்டா ஒரு பொருளை வாங்குறோம், அதை அனுபவிக்கிறோம், வட்டியெல்லாம் வந்து நம்ம கவலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி இது பண்றப்ப உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேற்றம் காண்பதற்கு வழி இல்லாம போயிடுது.
ம்.
அது ரொம்ப தப்பான விஷயமா இருக்கு.
ம்.
அதனால நீங்க வந்து நீங்க உங்களுடைய பட்ஜெட்டை நீங்க வந்து நல்லா போட முடியும். நம்ம ஆஹ் தாத்தாக்களும் பாட்டிகளும் வந்து போட்டிருக்காங்க, அப்பா அம்மாக்கள் கூட போட்டிருக்காங்க, சிக்கனமா இருந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வந்து budget போடுறோம். budget போடுறதுல செலவுக்கு தான் வந்து budget போடுறோம்.
செலவுக்கு budget போடுறோம்.
கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் budget போட்டு அதை budget படி நடக்கிறது கிடையாது.
ஆ.
பத்து பெர்சன்ட் தான் வந்து budget கரெக்டா போடுறாங்க, budget போட்டு கரெக்டா வந்து நடந்துக்கிறாங்க.
ஓகே.
மற்ற ஒரு ஐம்பது சதவீதம் பேர் வந்து budget போடுறாங்க, ஆனா போட்ட budget படி நடக்கலைன்னா budget போட்டு பிரயோஜனம் இல்லை.
ம்.
மிச்சம் பெருவாரியான ஆட்கள் budget போட்டா வீட்டுல சண்டை வரும், அதனால பட்ஜெட்டே போட வேணாம், வர்ற வருமானத்தை ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து போயிடுறாங்க.
செலவு.
இப்படி போறது வந்து தப்பு கிடையாது. இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் மனுஷன் வந்து பணத்தை சம்பாதிக்கிறான். ஆனா கடன் வாங்கியோ அல்லது வந்து அதிகமா செலவழிச்சோ கஷ்டப்படவும் நம்ம செய்யறோம் இல்லையா?
ஆமா, ஆமா.
அந்த கஷ்டத்துலயும் நம்ம வராம இருக்கணும்னா சில சில விஷயங்கள் பண்ணிதான் ஆகணும். அதுக்காக budget போட முடியும். budget எப்படி போடணும் அப்படிங்கிறதுக்கான வழிகள் இன்னைக்கு கூகுள்லயே நிறைய வந்து அதுக்கான மெட்டீரியல்லாம் வந்து இருக்கு, நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்கு.
ம். நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்கு சார்.
உங்களுடைய செலவுகளை கண்காணிக்கிறதுக்குன்னே சில அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இப்போ உதாரணமா மணி மேனேஜர் அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்கு.
கண்டிப்பா. ஆ. ம்.
அந்த ஆப்ல நீங்க என்னென்ன செலவு செய்றீங்களோ அதெல்லாம் வந்து ஈஸியா வந்து குறிச்சு வைக்க முடியும். அப்படி குறிச்சு வைக்கிறதன் மூலமா மாச கடைசியில பாக்குறப்ப நீங்க எதுக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருக்கீங்க, எங்க அதிகமா செலவு பண்ணியிருக்கீங்க, அனாவசியமா செலவு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத ஈஸியா கண்டுபிடிக்க முடியும்.
கண்டிப்பா.
இப்போ உங்களுடைய budget பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் அப்படின்னா அதுல கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் வந்து உங்களுடைய வீட்டு அடிப்படை தேவைகளுக்கு நீங்க வந்து செலவு பண்ணணும் உங்க பட்ஜெட்டை நீங்க போடுறப்ப.
ம்.
இப்போ உதாரணமா உங்களுடைய வீட்டு வாடகை கொடுக்காம இருக்க முடியுமா? கொடுத்துதான் ஆகணும்.
முட்- கண்டிப்பா. ம்.
வீட்டுக்கு நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ரெண்டு குழந்தைங்க, மூணு வேளை சாப்பிடணும், அதுக்கான மளிகை சாமான்கள் வாங்காம இருக்க முடியுமா? வாங்கி தான் ஆகணும். குழந்தை ஸ்கூல்ல படிக்கிறாங்க, அவங்க காலேஜ் படிக்கிறாங்க, அவங்க ஃபீஸ் கட்டி தான் ஆகணும். நம்ம ஆபீஸ் போடுறது வர்றதுக்கு வந்து இது வேணும். ஸோ இது எல்லாமே வந்து அத்தியாவசியமான செலவுகள்.
போக்குவரத்து செலவுகள்.
இதுக்கு ஐம்பது பெர்சன்ட் உங்களுடைய பணத்தை நீங்க ஒதுக்கிறது நல்லது.
சரி.
அதுக்கு அடுத்து ஒரு முப்பது சதவீதம் வந்து உங்களுடைய ஆசைகள். மனிதனுடைய அடிப்படை இயக்கத்துக்கு காரணமே வந்து ஆசைதான்.
சக்தி அதுதான். Correct sir.
அந்த ஆசையை நிறைவேற்றலைன்னா நம்ம வந்து நம்மெல்லாம் சாமியார்கள் கிடையாது. நமக்கு வந்துட்டு ஆயிரம் ஆயிரம் ஆசைகள் இருக்கு.
ம்.
ஒரு ஊருக்கு போய் பார்க்கணும், ஒரு சுற்றுலா போகணும், அல்லது வந்து ஒரு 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 கொடைக்கானல் போகணும், ஊட்டி போகணும், ஒரு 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 கார் வாங்கணும், ஒரு நல்ல வீடு வாங்கணும்.
வண்டி வாகனம் வாங்கணும்.
இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருக்கு. இந்த ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக ஒரு நல்ல சினிமாவுக்கு போகணும், ஒரு புத்தகத்தை வாங்கி படிக்கணும், இந்த மாதிரி நிறைய ஆசைகள். இந்த ஆசைகள்லாம் நிறைவேற்றுறதுக்கு உங்களுடைய முப்பது சதவீதமான பணத்தை நீங்க வந்து ஒதுக்கலாம். மிச்சம் இருக்கிற இருபது சதவீதம் உங்களுடைய எதிர்கால தேவைகளுக்கு நீங்க கட்டாயமா ஒதுக்கி ஆகணும்.
ம்.
இந்த மாதிரி பண்ணுங்க. வந்து ஆமா, ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி அப்படின்னு இது பண்ணி நீங்க வந்து இந்த ஃபிஃப்டி எதுல என்னென்ன வருது, இந்த தேர்ட்டில என்னென்ன வருது, இந்த டுவெண்ட்டில என்னென்ன வருது அப்படிங்கிறத பார்த்து இது பண்ணீங்கன்னா நீங்க முப்பது சதவீதம் வந்து உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக இது பண்ணுவீங்க.
Fifty thirty twenty.
ஆனா சம்டைம்ஸ் அது முப்பத்தஞ்சு சதவீதமா மாறும்.
ம்.
அப்ப அது நீங்க வந்து அடிப்படை அத்தியாவசிய தேவையிலிருந்து ஒரு அஞ்சு சதவீதம் குறைச்சி இங்க கொண்டு வரலாம் அந்த மாசத்துக்கு.
அந்த மாசத்துக்கு.
அல்லது முதலீட்டை கூட, ஏன்னா ஒரு மாசம் தான், முதலீட்டை கூட கட் பண்ணி நீங்க அங்க கொண்டு போகலாம்.
ஆ. ஓகே.
அதே மாதிரி நீங்க வந்து உங்களுடைய முப்பது சதவீதம் ஆசை இருந்தா கூட இருபது சதவீதமே போதும் அப்படிங்கிறப்ப அந்த பத்து சதவீதத்தை நீங்க முதலீட்டுக்கு கொண்டு வந்துடலாம். ஸோ இதெல்லாம் ஒரு ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் எதுவுமே கிடையாது, ஃபிளெக்சிபிளான விஷயம்தான்.
நீங்க மாசம் மாசம் budget போட்டாதான் அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு.
Correct correct correct. மாச budget போட்டு அதன்படி நம்ம செயல்பட்டாதான் வந்து நமக்கு வந்து தெரியும். இந்த நேரத்துல நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா, முன்னாடிலாம் என்ன சொல்லுவோம், செலவுக்கு போக மீதமுள்ள பணத்தை முதலீடுன்னு பண்ணுவோம்.
ம்.
முன்னாடி வந்து நம்ம நம்முடைய வருமானத்துல income minus expenses equal to investment அப்படின்னு வச்சுக்குவோம், வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தோம்.
ம். ம்.
இது வரைக்கும் நம்ம அப்படிதான் வந்து போடுறோம். அதாவது நூறுரூவா வந்ததுன்னா அதுல தொண்ணூத்தி ஏழு ரூபா செலவழிச்சுட்டு போனா போகுது அப்படின்னு மூணு ரூபா வந்து செலவு பண்றதுக்காக இல்ல முதலீடு பண்றதுக்காக நம்ம இது பண்றோம். இப்போ அப்படி கிடையாது. பணம் வந்ததுன்னா முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட், அதுக்கு பிறகுதான் வந்து எக்ஸ்பென்ஸ். அதை நம்ம வந்து முதலீடு பண்ணணும். அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இருபது பெர்சன்ட் முதல்ல நீங்க எடுத்து வச்சிருங்க. அப்ப நீங்க வேற வழி இல்லாம எண்பது சதவீதம் தான் நீங்க வந்து செலவு பண்ண வேண்டியிருக்கும்.
ம்.
அந்த எண்பது சதவீதத்துல ஏதாவது அஞ்சு பத்து பெர்சன்ட் மிச்சமாகுதா, அதை நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கொண்டு வந்துடலாம்.
Super sir.
ஒருவேளை ஏதாவது தேவைப்படும் பட்சத்துல இந்த எண்பது சதவீதத்துல தான் இது பண்ணணுமே ஒழிய அந்த இருபது சதவீதத்துல காம்ப்ரமைஸே இருக்கக்கூடாது. ஸோ அது அந்த மாதிரி நம்ம பண்றப்ப கட்டாயமா நம்மளுடைய எமர்ஜென்சி பணத்தை நம்ம சேர்க்க முடியும்.
சார், இப்போ போன எபிசோட்ல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் கேட்கணும்னு நினைச்சது, அதை இந்த எபிசோட்ல கேட்கலான்னு தள்ளி வச்சுட்டேன். என்னன்னா, கோல் பேஸ்டு அப்படி நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்க, இலக்கு அடிப்படையில் Invest பண்ணணும் கார்த்திகேயன் அப்படின்னீங்க. ஸோ Goal Based Investment ஏன் முக்கியம் சார்? அது எப்படி நம்ம பிரிச்சு எந்தெந்த தேவைகளுக்காக நம்ம Invest பண்றது?
கட்டாயமா முன்னாடி வந்து இந்த கோல் பேஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது நம்மக்கிட்ட கான்செப்ட் கிடையாது. நம்ம ரொம்ப போனால் என்ன நினைப்போம், ஒரு வீடு வாங்கணுங்கிறது தான் நம்மளுடைய அப்பாக்களுடைய விஷயம் அல்லது தாத்தாக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்திருக்கும்.
ஆமா, மண்ணுல போடு இல்லைன்னா பொண்ணுல போடு.
போனில் ப அம்மாக்களுடைய அல்லது பாட்டிகளுடைய இதுன்னா வந்து நிறைய நகை வாங்கணும், தங்க நகை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருந்திருக்கு.
ஆமா.
அவங்களுக்கு வந்து பல தேவைகள், இன்னைக்கு நமக்கு இருக்கிற பல தேவைகள் அவங்களுக்கு வந்து இல்லை. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா கோல் பேஸ்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது வந்து குழந்தைகளுடைய படிப்பு.
ம்.
நம்ம அவங்கள ஒரு டாக்டருக்கு படிக்க வைக்கணும், அல்லது ஒரு என்ஜினியர் ஆக்கணும், அல்லது ஒரு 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 ஐஏஎஸ் ஆக்கணும், ஒரு நல்ல ப்ரொஃபஷனலான படிப்பு, ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு லா இன்ஸ்டிடியூஷனில் சேர்ந்து அவங்கள படிக்க வைக்கணும், அவங்கள ஒரு ஆடிட்டர் ஆக்கணும். அப்படிங்கிறப்ப இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் செலவழிக்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு பணவீக்கம்னு பார்த்தீங்கன்னா மூணு வகையாக இருக்குது. ஒன்று வந்து உணவுப் பொருட்களுக்கான பணவீக்கம், ரெண்டாவது கல்வி பணவீக்கம், மூணாவது மருத்துவ பணவீக்கம். இந்த உணவுப் பொருட்களுக்கான பணவீக்கம் எல்லாருக்குமே வந்து தெரியுது.
ஆ.
ஆனால் கல்விக்கான பணவீக்கமோ மருத்துவத்துக்கான பணவீக்கமோ நமக்கு தெரியறது கிடையாது.
ம்.
ஏன்னா நம்ம அதை அடிக்கடி நம்ம வாங்குற ஒரு விஷயம் கிடையாது. வருஷத்துக்கு ஒரு முறை தான் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுறோம்.
ஆ.
என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் நம்ம வந்து மருத்துவத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போய் நம்ம வந்து வைத்தியம் பார்த்துக்கிறோம். அதனால அது ஒரு முறை போனால் ஒரு இது இருக்குது, ரெண்டாவது போனால் வந்து மாறிடுது. ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து எஜுகேஷன் ஃபீஸ் வந்து ஏறிக்கிட்டே இருக்கு, மருத்துவமும் வந்துட்டு ஏறிக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பத்து சதவிகிதத்துக்கு மேலே வந்து இருக்கு. ஸோ இந்த பணவீக்கத்தை தாண்டிய ஒரு வருமானம் நமக்கு வந்து வேணுங்கிறப்ப நம்ம அதுக்கான பணத்தை சேர்க்க வேண்டியிருக்கு. இப்போ உதாரணமா நம்ம குழந்தைகளுடைய பள்ளி கல்வி கட்டணத்தை வந்து இது ப- பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு ஒரு நல்ல படிப்பு கொடுத்தாதான் வந்து குழந்தைகள் வந்து நல்லா பா பிற்காலத்துல ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபஷனல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறப்ப அதை வந்து நம்ம எப்படி இது பண்றது?
ம்.
கல்வி இப்போ பள்ளிங்கிறது பெரும்பாலும் நம்ம வந்து ரொம்ப லேட்டாக தான் நம்ம இதுக்கெல்லாம் அந்த கோல் பேஸ்டான இன்வெஸ்ட்மெண்ட்டை ஆரம்பிக்கிறோம். ஸோ பள்ளி நம்ம வந்து எட்டாவது படிக்கிறப்ப தான் வந்து நம்ம பையனை காலேஜில் என்ன படிக்க வைக்கிறது, அதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறத இது பண்ணுறப்ப நமக்கு அதிக அளவான காலம் இருக்கிறது இல்லை. அதனால நல்லா திட்டம் முடிய திட்டமிட முடிகிறது இல்லை. ஆனால் காலேஜில் என்ன படிக்க வைக்கணும் அப்படிங்கிறத அந்த பையன் ரெண்டாவது மூணாவது படிக்கிறப்போயே நீங்கள் வந்து பணத்தை சேர்க்க ஆரம்பிக்கணும். அதற்கு பிறகு முக்கியமான விஷயமா குழந்தைகளுடைய திருமணம்ங்கிறது வந்து இருக்கு.
ம்.
இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா வந்து திருமணம் பண்றாங்க. திருமணம்ங்கிறதே வந்து ஒரு பெரிய அதிக அளவுல பணம் செலவழித்து செய்யக்கூடிய ஒரு விஷயமா கூட வந்து மாறிடுச்சு. எல்லாருக்கும் இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சங்கிறது சர்வசாதாரணமா இருக்கு.
ம்.
இந்த பணத்தை நீ நம்ம கடன் வாங்கி நம்ம செலவு பண்றதுல அர்த்தமே இல்லை. ஏன்னா நம்ம குழந்தைக்கு கல்யாணம் பண்றப்ப ந- நம்மளுடைய வயசு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அந்த வயசுல நம்ம கடன் வாங்கி திரும்ப கட்டுறதுங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்கும். அதனால முன்னாடியே அதுக்கான பணத்தை சேர்க்கணும். முக்- மூணாவது முக்கியமான ஒரு கோலா இருக்கிறது உங்களுடைய ஓய்வு காலம்.
ம்.
எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, ஓய்வு காலம்ங்கிறது அறுபது வருஷம் தானே, அறுபது வயசுல தானே வரப்போகுது, எனக்கு வயசு இன்னைக்கு இருபத்தஞ்சு முப்பது, இன்னும் முப்பது வருஷத்துக்கு பிறகு நடக்க போற விஷயத்த நான் ஏன் இப்ப இருந்தே வந்து கவலைப்படணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது இந்த அணுகுமுறை ரொம்ப தப்பு.
ம்.
ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் எப்படி போகுது அப்படிங்கிறத யாராலுமே சொல்ல முடியல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என்னப்பா வருஷம் இந்த இருபத்தாறு வந்தா இருபத்தஞ்சு வந்த மாதிரி இருந்தது, அதுக்குள்ளேயும் போயிடுதான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. வந்து இந்த போன வாரம் ஆரம்பிச்சு அந்த வாரம் வந்துருச்சு, யா- இந்த போன மாசம் பிறந்தது இந்த மாசம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப காலம் வேகமா போய்கிட்டு இருக்கிற இந்த காலத்துல நீங்க கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள உங்க ஓய்வு காலம் கூட வந்துடலாம்.
ம்.
அந்த நேரத்துல யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்க முதல் சம்பளம் வாங்குறப்போயே அதிலிருந்து ஒரு பகுதியை நீங்க வந்து ஓய்வு காலத்துக்காக இது சண்ட- சேர்க்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களால மிகப்பெரிய கார்பஸை சேர்க்க முடியும். இப்போ உதாரணமா இருபத்தஞ்சு வயசு இருக்கிற ஒருத்தர் வந்து மாசம் மூவாயிரம் ரூபா அடுத்த முப்பது வருஷத்துக்கு சேர்த்தாருன்னா அவரால் ஒரு கோடி ரூபாய் ஈஸியா சேர்க்க முடியும். ஆனா இதே இது நாற்பத்தஞ்சு வயசுலயோ ஐம்பது வயசுலயோ சேர்த்து நீங்க சேர்க்க ஆரம்பிச்சீங்கன்னா அதுக்காக லட்சக்கணக்கில் சேர்க்க வேண்டியிருக்கும். மூவாயிரம் ரூபாவுல முடியக்கூடிய விஷயத்தை விட்டுட்டு ஏன் வந்து நீங்க பல ஆயிரங்களை கொடுத்து நீங்க வந்து பண்ணணும்?
ம்.
ஸோ ஓய்வு காலம்ங்கிறது முக்கியமான கோலா இருக்கு. ரெண்டாவது வந்து நமக்கு சின்ன சின்ன ஆசைகள் மாதிரி இருக்கு.
டிராவல்.
டிராவல் உதாரணமா வந்து உலகம் பூராவும் சுத்தி பார்க்க வேண்டியதுங்கிறது ஒரு காலத்துல மிகப்பெரிய மனிதர்களுக்கான இருந்த விஷயத்த இன்னைக்கு வந்து ரொம்ப சர்வசாதாரணம் ஆயிடுச்சு. நீங்க என்ன மலேசியா கூட ஒரு தடவை போனது இல்லையா, சிங்கப்பூர் கூட ஒரு தடவை போனது இல்லையா, ஏன் அட்லீஸ்ட் இலங்கைக்கு கூட போனது இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ. ம்.
நான் வந்து அட்லீஸ்ட் இல்ல நான் ஒரு தடவை சிங்கப்பூர் போயிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத பெருமையா சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு துபாய் எல்லாம் வந்து பார்க்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போயிட்டு வர்றாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ லண்டனுக்கு நிறைய பேர் போயிட்டு வராங்க, பிரான்ஸ் போயிட்டு வர்றாங்க. ஸோ இந்த மாதிரி உலகத்தை சுத்தி பார்க்கணுங்கிறப்போ வந்து அது நீங்க வந்து அதுக்கும் கடன் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா, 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 ஆமா.
அந்த கடன் வாங்கி நம்ம அனுபவிச்சிடலாம், ஆனா அந்த கடனை திரும்பவும் நம்ம தான் வந்து கட்ட வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கான பணத்தை சே இது பண்ணலாம். ரெண்டாவது ஒரு கார் வாங்குறது.
ம்.
கார் வாங்குறது இன்னைக்கு எல்லாருக்குமான ஆசையா இருக்கு.
காரு, வீடு, டவுன் பேமெண்ட்.
கார் ஆமா, கார் கடன் எளிதா கிடைக்குது.
ம்.
ஆனா அது கூட என்னன்னா நீங்க ஏகப்பட்ட வட்டியை கட்ட வேண்டியிருக்கும். அதுக்கு பதிலா ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் அந்த கார் கனவை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அதுக்கான பணத்தை முழு பணம் இது பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, ஒரு ஐம்பது சதவீதம் பணத்தை சேருங்க, ஐம்பது சதவீதம் மட்டும் கடன் வாங்குங்க, எழுபத்தஞ்சு சதவீத பணத்தை சேருங்க, மிச்சம் இருக்கிற பணத்தை வந்து கடன் வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி போச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்முடைய எதிர்கால இலக்குகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பட்டியல் போடணும். பட்டியல் போட்டுட்டு இந்த பட்டியலுக்கு நான் எவ்வளவு கார்பஸ் சேர்க்கணும் ஓய்வு காலத்திற்கு. இன்னைக்கு ஒரு தகவல் சொன்னா நீங்க வந்து ஆச்சரியப்படுவீங்க. உங்க ஓய்வு காலத்துக்கு எவ்வளவு வேணும் அப்படின்னு பல பேர்கிட்ட ஹெச்எஸ்பிசி நிறுவனம் வந்து ஒரு சர்வே பண்ணியிருக்காங்க.
சரி.
அவங்க வந்து என்னால இன்னைக்கு ஓய்வு காலத்துல நிம்மதியா இருக்க வேண்டி வேணும்னு இருக்க முடியும்னு நினைக்கிறேன்னா கிட்டத்தட்ட மூணு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய் என்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ!
ஸோ மூணு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து ஓய்வு காலத்தை பத்தி யோசிக்கிறவங்க நம்மள ரொம்ப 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 குறைவு.
ஓ!
நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து உங்களுடைய ஓய்வு காலத்துக்கு இன்னும் அடுத்த இருபது வருடங்களுக்கு பிறகு, இருபத்தைந்து வருடங்களுக்கு பிறகு உங்ககிட்ட அஞ்சு கோடி ரூபாய் இருந்தாதான் நீங்க ஓய்வு காலத்துல நிம்மதியா இருக்க முடியும், எந்த குறையும் இல்லாம இருக்க முடியும் அப்படிங்கிறத லாபம் மூலமா சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
இதுக்காக ஃபைவ் குரோர் கிளப் அப்படிங்கிறதே ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கோம்.
Super sir.
இந்த அஞ்சு கோடி ரூபாயை நீங்க எப்படி சேர்க்கலாம் அப்படிங்கிறதுக்கான வழிகளையும் நாங்க உங்களுக்கு வந்து சொல்றோம். அந்த வழிகளை சொல்லி நீங்க எப்படி இதுல வந்து முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாங்க சொல்றோம். ஸோ
அதுக்கு அந்த இருபது வருஷ காலகட்டம் தேவைப்படுமா சார்? அப்படி இருக்கிறவங்க மட்டும் தான் இப்ப ஃபைவ் க்ரோர் கிளப்ல சேர முடியுமா?
அது நீங்க அதாவது நீங்க முதலீடுன்னு வந்து நீங்க மிகப்பெரிய தொகையை சேர்க்கணும் அப்ப சேர்க்கணும் அப்படின்னா நீங்க இப்ப இன்வெஸ்ட் பண்ற தொகைங்கிறது ரெண்டாம் பட்சம்தான்.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
முதலீடுன்னு வந்தா முதல்ல காலம்தான் மிகப்பெரிய முதலீடு.
Okay, okay.
இன்னைக்கு வந்து முப்பது வயசுல மாப்பிள வா லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு நீங்க பத்து வருஷம் இழக்குறீங்க பாருங்க, அதனுடைய மதிப்பு வந்து மிகப்பெரியது, பல கோடிகளுக்கு வந்துட்டு அது இதா இருக்கும்.
பல கோடிகள். ம்.
ஸோ நீங்க முதலீட்டு பண்ற பணத்தை விட முதலீடு பண்ற காலம் தான் ஜாஸ்தி. ஒருத்தர் வந்து ஐம்பது வயசுல வந்து நான் அஞ்சு கோடி பிளான் வந்து என்னால இது பண்ண முடியுமா அப்படின்னா வந்து அவர் எவ்வளவு சேர்க்க வேண்டியிருக்குன்னு தெரியுமா? ஒரு மாசத்துக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா சேர்க்க வேண்டியிருக்கு. ஆனா அவருடைய சம்பளமே ஒரு லட்சம் தான்.
ம். ம்.
எப்படி அவர் அதை அடைய முடியும்?
முடியும்.
இதே இது வந்து நீங்க ஒரு இருபத்தைந்து வயது இளைஞன் வெறும் பதினஞ்சாயிரம் ரூபா சேர்க்க ஆரம்பிச்சு இது ஒரு பத்து பர்சன்ட் ஸ்டெப் அப் பண்ணான்னு அஞ்சு கோடி ரூபாய்க்கு ஏறக்குறைய வாய்ப்பு இருக்கு.
Super sir, super.
அஞ்சு கோடி ரூபாய் கிடைக்கலன்னா நாலரை கோடியாவது கிடைச்சிட்டு போட்டுமே, அதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு.
Okay okay okay.
ஸோ இந்த இலக்குகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பட்டியல் போடணும். இந்த இலக்குகளுக்கான எவ்வளவு, இந்த இலக்குகள் மூலம் எவ்வளவு கார்பஸ் சேர்க்கணும், அந்த கார்பஸுக்கு நம்ம எவ்வளவு முதலீடு பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டா கணக்கு போட்டு அந்த கணக்கப்படி நீங்க நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்க லைஃப்ல என்ன மாதிரியான இலக்குகள் இருந்தாலும் அதுல தொண்ணூறு சதவீதம் நீங்கள் அடைவதற்கு நிச்சயமா வாய்ப்பு இருக்கு.
Super sir. வீரியமுள்ள விதையை வந்து வார்த்தைகளால Nanayam Vikatan நேயர்களுக்கு விதைச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கீங்க. ஆஹ் இது நல்ல ஒரு ஐ ஓப்பனிங் செஷனா இருக்கும் சார். நம்ம வந்து ஓய்வு காலத்துக்கு முதலீடு ஆரம்பிக்கணும்னு நினைப்பாங்க, நான் இது வரைக்கும் ஆரம்பிக்காதவங்க. அடுத்தடுத்த எபிசோட்ல சந்திப்போம் sir. Thank you so much.
நன்றி.
சந்தோஷமா ரிட்டையர் ஆகி லைஃப் என்ஜாய் பண்ணணுமா? நிபுணர்களின் துணையோடு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல Invest பண்ண கால் லாபம் nine six double zero two nine six double zero one.